வணக்கம் ஆல். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குமார் ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பசுவிபாளையத்துலேருந்து ராமானூர் போகிற வழியில் டிபி மகாலுக்கு ஸ்லைட்லி ஆப்போசிட்ல தான் இருக்குது. இந்த கடையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ், எக் ரைஸ், காளான் ரைஸ், அதே மாதிரி நூடுல்ஸ் ஐட்டமும் உங்களுக்கு மேலே சொன்ன வெரைட்டிஸில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பானிபூரி, மசாலா பூரி, காளான் கிரேவி. இந்த கடை டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5:30 to 9:30. நாங்கள் வந்து ஒரு 8 o'clock போல் போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காளான் வெரைட்டிஸ் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. காளான் கிரேவியும் இல்லை, காளான் நூடுல்ஸும் இல்லை. அதனால நாங்கள் வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா எக் நூடுல்ஸ் தான் ஆர்டர் பண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தான் குக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தம்பி வந்து உண்மையிலேயே செம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் வீடியோ நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து நாங்கள் பின்னாடி வந்து ஒரு மேக்கிங் வீடியோவாகவே நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். ஃபைனலி நமக்கு வந்து நூடுல்ஸ் வந்துருச்சு. ஸோ அதை நாங்கள் இப்போ டேஸ்டிங் பண்ணலான்னு டேஸ்டிங் பண்ணோம். டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்ததுங்க. அதே மாதிரி என் கேமராமேன் ட்ரை பண்ணி பார்த்தாரு, அவருமே நல்லா இருக்குன்னு தான் சொன்னார். ஸோ நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.